கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால புனித வெள்ளியின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்றேன். இயேசு கிறிஸ்து மனிதனுடைய பாவத்திற்காக, மனிதனுடைய மீறுதலுக்காக தன்னைத்தானே சிலுவையில அறைய ஒப்பு கொடுத்த நாள், தன்னுடைய ஜீவனை நமக்காக நம்மளுடைய பாவத்திற்காக ஒப்பு கொடுத்த நாள் இந்த புனித வெள்ளி. இந்த புனிதமான நாள்ல நான் இன்னைக்கு பேச எடுத்துக்கொண்ட வார்த்தை தவிப்பு. இயேசு கிறிஸ்து சிலுவையில மொழிந்த ஐந்தாம் வார்த்தை தவிப்பு. இதுக்குண்டான வேத வாக்கியம் யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அதின் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். இப்ப இந்த வசனத்துல அழகா சொல்றாங்க, அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இதுக்கப்புறம் இங்க என்ன சம்பவிக்க போகுதுங்கிற எல்லா காரியமும் பிதாவானவர் வெளிப்படுத்தியிருக்கார். அதனாலதான் அவர் சொல்றாரு, எனக்கு எல்லாம் தெரியும், அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு எல்லாமே தெரியும், எல்லாம் முடிந்தது என அறிந்து. அப்ப தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு, தாகமா இருக்கிறேன் என்று சொன்னார். ஏன் இந்த வார்த்தையை சொல்றாரு? அதுவும் இந்த வார்த்தை அவர் சிலுவையில அறைஞ்சதுக்கு அப்புறமா ஏன் சொல்றாரு? ஏன் ஒருவேளை அவரு சிலுவைய சுமந்துட்டு கொல்கதா மலைக்கு வர அந்த ஒரு வேலையில கேட்டிருக்கலாம்ல, தாகமா இருக்கிறேன் என்று சொல்லி. அவர் அப்ப அங்க கேட்டிருந்தாருன்னா அவருடைய தாகத்தை தீர்க்க அங்க நிறைய ஆட்கள் இருந்தாங்க. அவங்க அம்மாவோ, அவங்க தாயாரோ, அவங்க சகோதரனோ, இல்ல அவங்க சீசர்களோ யாராவது ஒருத்தவங்க இயேசு கிறிஸ்துவினுடைய தாகத்தை தீர்த்திருப்பாங்க. ஏன் அப்படி அவரு கேட்கல? இயேசு கிறிஸ்து சிலுவையில அறைஞ்சதுக்கு அப்புறமா ஏன் தாகமா இருக்கேன்னு சொல்லி சொன்னாருன்னா, இது சரீரத்துக்குண்டான தாகம் அல்ல, ஆத்துமாக்குரிய தாகம். பழைய ஏற்பாட்டுல நாம பார்த்தோம்னா ஆகாரின் பிள்ளையினுடைய தாகத்தை தீர்த்த தெய்வம் மோசே ஒரு கூட்ட ஜனங்களை நடத்தி கொண்டு வரும்போது, தாகமா இருக்கேன், எனக்கு தண்ணி இல்ல, நாங்க இந்த வனா வனாந்தரத்துல இறக்கறதுக்கா என்னை எங்களை எகிப்திலிருந்து நீங்க கூட்டிட்டு வரீங்கன்னு சொல்லி அந்த ஜனங்க கேட்கும்போது கண்மலையை பிளந்து அந்த ஒரு கூட்ட ஜனங்களுடைய தாகத்தை தீர்த்த தெய்வம். அப்ப அவருடைய தாகத்தை தீர்த்துக்க அவருக்கு தெரியாதா? எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி என்னுடைய ஜீவனை நான் பிதாவினிடத்துல ஒப்பு கொடுக்க போறேன் அப்படின்ற அந்த விஷயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா, இன்னி ஆத்துமாக்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்களே, இவங்களை எப்படி நம்ம ரட்சிப்பு நடத்துறது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வருத்தத்துல, அந்த ஒரு பாரத்துலதான் நான் தாகமா இருக்கேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இதுல இன்னொரு வசனத்தை பார்த்தோம்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் எட்டுல இருந்து பதினாலு வரைக்கும் வாசிச்சோம்னா, சமாரிய ஸ்திரீயின் இடத்துல போய் நான் தாகமா இருக்கேன், எனக்கு தண்ணி கொஞ்சம் குடிக்கத்தா அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து கேட்கும்போது சமாரிய ஸ்திரீ சொல்றா, நீ யூதனா இருக்கும்போது சமாரிய ஸ்திரீ கிட்ட எப்படி நீங்க கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உன்கிட்ட கேட்கறது யாருன்னு தெரிஞ்சிருந்தா நீயே கேட்டிருப்ப, அப்ப நான் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பேன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அப்ப அந்த ஸ்திரீ சொல்றா, உங்ககிட்ட மோண்டு கொள்ள பாத்திரமும் இல்ல, கிணறும் ரொம்ப ஆழமா இருக்கே, உங்களால எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஸ்திரீ கேட்கிறா. அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ கொடுக்கிற தண்ணீரை குடிக்கிறவனுக்கும் மறுபடியும் தாகம் உண்டாகும், ஆனா நான் கொடுக்கிற இந்த ஜீவ தண்ணீரை குடிக்கிறவனுக்கும் மறுபடியும் தாகம் உண்டாகாது, அது நித்திய ஜீவ காலமாய் அவனுக்குள்ள பெருகுகிற ஒரு நித்திய நீரூற்றாய் இருக்கும்னு சொல்லி சொல்றாரு. இதுக்குண்டான வ-, வசன, இதுக்குண்டான அர்த்தம் என்ன? இதுக்குண்டான அர்த்தம் என்ன? அப்ப நித்திய ஜீவ காலமாய் அவனுக்குள்ள ஊறுகிற ஒரு நீரூற்றாய் இருக்கும். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரீயின் இடத்துல தாகமா இருக்கிறேன்னு சொன்ன காரியம் அந்த ஸ்திரீயை ரட்சிக்கணும்னு, அந்த ஸ்திரீ எப்படியாவது ரட்சிக்கப்படணுன்றதுக்காக இந்த காரியத்தை ஆண்டவர் அவளிடத்துல பேசியிருக்கார். அப்போ சிலுவையில ஜீவன் வர்ற அந்த நேரத்திலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜனங்களை எப்படியாவது ரட்சிக்கணும், பாவத்திலிருந்து ஜனங்களை மீட்கணும் அப்படிங்கிற ஒரு தாகத்துல, அப்படிங்கிற ஒரு வருத்தத்துல தாகமா இருக்கேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த பூமியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்ததுக்குண்டான காரணம் பிதாவினுடைய சித்தம். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சுய காரியத்தை எதுவும் செய்யல, தன்னுடைய சுய விருப்பத்தின்படியா அவர் எந்த ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் இந்த பூமியில செய்யல. பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்ற விதமா, பிதாவினுடைய விருப்பத்தை நிறைவேற்ற விதமா தான் ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு அ-, அதிசயத்தையும் அவர் செஞ்சார். இப்ப கூட கடைசி வார்த்தையில நம்ம பார்ப்போம், பிதாவே உம்முடைய கரத்துல என்னுடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லிதான் ஒப்பு கொடுப்பார். அப்போ அவருக்கு முன்னாடியே பிதாவானவர் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தியிருக்கார், இதுதான் உனக்கு சம்பவிக்க போகுதுன்னு சொல்லி. அப்ப இதுக்கு முன்னாடி நட-, இதுக்கு இதுக்கப்புறம் நடக்க இருக்கிற எல்லா காரியத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிஞ்சு எல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ரட்சிக்கப்படாத ஆத்துமாக்கள் இன்னும் இவ்வளோ பேர் இருக்காங்களேங்கிற ஒரு வருத்தத்துல ஒரு தாகத்துலதான் இந்த காரியத்தை அவரு கேட்டிருக்காரு. இந்த வார்த்தையை அவரு சிலுவையில பேசியிருக்காரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு இருந்த அதே ஒரு தாகமும் அதே ஒரு வருத்தமும் பாரமும் நமக்கும் மத்த ஆத்துமாக்கள் மேல இருக்கணும். அது மட்டும் இல்ல, இன்னும் ரட்சிக்கப்படாத ஜனங்கள் உங்களை சுற்றி இருப்பாங்க, உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், இன்னும் எத்தனையோ பேர் இருப்பாங்க.
எல்லாரையும் எல்லார்கிட்டேயும் ஆண்டவர் பற்றி சொல்லுங்க, இந்த சுவிசேஷத்தை சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, சுவிசேஷம் சொல்வது ஒவ்வொருத்தர் தலைமீது விழுந்த கடமைன்னு நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த மாதிரி அந்த கடமையை நாம் ஒவ்வொரு நாளும் கடைபிடிச்சு யாருக்காவது ஒருத்தருக்காவது சுவிசேஷத்தை சொல்லி ஆண்டவரை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம உதவியாக இருப்போம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாருக்கும் புனித வெள்ளியின் வா வாழ்த்துக்கள்.